15 மில்லியன் டாலர், பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபா முதலீடு. sundar pichai தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு பொறியியல் கல்லூரி மாணவர். அவர் தான் இப்போ கூகுளுடைய சிஇஓவாக இருக்கார். இவரிட நீங்கள் பேச்சுவார்த்தையை நடத்தி அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான எந்த முயற்சியும் செய்யாமல் இப்போ அது எங்கே போயிடுச்சு? ஆந்திரா போயிடுச்சு. டிஎம் ஜெயமுருகன் டிஸ்டிலரிஸ் சாராய ஆலை அதிபர். இந்த தொழில் பூராமே ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு சொந்தமானது. இந்த ஜெயமுருகனுடைய நிறுவனம் 250 கோடி ஜிஎஸ்டி வரி பாக்கி. இந்த வரி பாக்கியை பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் மூலம் அந்த ஜிஎஸ்டி வழக்கெல்லாம் அத்தனையும் தப்பிச்சுட்டு வந்துட்டார். 50C கொடுக்கப்பட்டதா.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
இந்த தொழில் பூராமே ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு சொந்தமானது. திமுகவும் பாஜகவும் நெருக்கமாக இருக்கா தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன்னுடைய பினாமிகளை காப்பாற்றிக் கொள்வதற்கு. ஆனால் சுந்தர் பிச்சைகிட்ட பேசி ஆந்திராவுக்கு போன அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு வருவதற்கான நேரமே இல்லை. 2 சக்கர வாகனம் ஓட்டுறவன் எல்லாருக்குமே முதுகெலும்பே உடஞ்சி போச்சு. எல்லாம் குண்டு குழியுமா கிராமத்தினோடு நல்லா இருக்கு. இந்த 4000 கோடி எங்கே போச்சுன்னு இதுக்கு எந்த பதிலும் இல்லை. அதிகாரிகளுக்கு இப்போ என்ன முடிவு பண்ணிட்டான்னா, இந்த ஆட்சி முடிஞ்சது, திமுக ஆட்சி முடிந்தது, நாம சீக்கிரம் அடுத்த ஆட்சி வருகிற பொழுது அந்த அதிமுக ஆட்களையோ இல்லை விஜயோ பாஜக ஆட்களையோ காக்கா பிடிச்சி நல்ல அதிகாரத்துக்கு வரலான்னு இப்போ அதிகாரி பூரா முடிவு பண்ணிட்டாங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து பருவமழை தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்கு. சென்னை உள்ளிட்ட பல இடங்களில் பழக்கமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. ஒரு 4000 கோடி ரூபாய் இங்கே செலவு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியும் இன்னை வரைக்கும் சென்னையில் பல இடங்களில் இந்த சின்ன மழைக்கே இன்னும் பெரிய மழை ஆரம்பிக்கலை. இருந்தாலுமே இவ்வளோ இடங்களில் தண்ணி நிற்கிறதா பார்க்க முடியும், செய்தி ஊடகங்களில் வருது. உண்மை நிலை என்னங்க?
இல்லை, இப்போ 4000 கோடி ரூபாய் மாநில அரசு உள்ளாட்சித்துறை வழியாக செலவு செய்ததாக கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேருவை நம்பித்தான் திமுகவே நிற்கிறது. அப்போ திமுக இந்த 4000 கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணம், சாலைகள் முழுக்க குண்டும் குழியுமாக இருக்குது. உள்ளாட்சித்துறையினுடைய வேலை சரிவர நடக்கவில்லை, நீங்கள் தூர்வாரப்படவில்லை.
அந்த சாக்கடை குழாய்கள் முழுக்க முழுக்க இந்த பிளாஸ்டிக் கழிவுகளால் அடைபட்டு கிடக்கு. கார்ப்பரேஷன் உயர் அதிகாரிகள் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல். இதை உள்ளாட்சித்துறை அமைச்சராக வேலுமணி இருந்து அவர் செய்த ஊழலை இந்த அரசு வழக்கு போடலை. வழக்கு போட்டது அறப்போர் இயக்க ஜெயராம 250 வழக்குகளை நிலுவையில் வச்சிருக்கார். இதை திமுக கண்டுகொள்வதே இல்லை. அப்புறம் எப்படி இந்த 4000 கோடி ரூபாய் எங்கே போயிடுச்சுன்னு எப்படி கேட்க முடியும்? இப்போ இதுக்காக எடப்பாடி காத்திருக்கார். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை பண்ணிட்டு எடப்பாடி எதுக்கு காத்திருக்காரு? சென்னையில் ஏறக்குறைய 15 சட்டமன்ற தொகுதி, சுற்றி ஒரு 30 தொகுதி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆக மொத்தம் 5-6 30 சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதிகள் இந்த சென்னையை நம்பியிருக்கு. இந்த 30 சட்டமன்ற தொகுதிகள்லையும் வெள்ள மழை நீர் தேங்கட்டும், பிரச்சனை பெரிதாகட்டும்னு எடப்பாடி காத்திருக்கார். எடப்பாடி வந்தாலும் இப்படி தான் இருக்கு நிலைமை. ஏன்னா எடப்பாடியை விட பெரிய பழைய கொள்ளக்காரன் வேலுமணி. வேலுமணியுடைய ஸ்மார்ட் திட்டம், அதாவது ஸ்மார்ட் சிட்டி 1.5 லட்சம் கோடி ஒரு உலக வங்கி கொடுத்தாங்க. இந்த உலக வங்கி கொடுத்தது அப்படியே துபாய் வங்கிக்கு போயிடுச்சு. துபாய் வங்கிக்கு எங்கே போயிடுச்சுன்னா உலக வங்கி கொடுத்தது வேலுமணி பேர்லேயும் எடப்பாடி பேர்லேயும் போயிடுச்சு. இதற்காகத்தான் எடப்பாடி வேலுமணியை ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் தனக்கு வரும், மீண்டும் அவர் நான் 3 லட்சம் கோடி திருடலான்னு வேலுமணி காத்திருக்கார். அப்போ நேருவை எப்படி விமர்சனம் பண்ணுவாங்க? ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர வேண்டுமே தவிர மக்களை பற்றி யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. இந்த உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் போன அரசில் வேலுமணிக்கு திருடி கொடுத்த அதே அதிகாரிகள் தான் இப்போ யாருக்கு திருடி கொடுக்குறாங்க? நேருவுக்கு திருடி கொடுக்குறார்கள். இந்த பிரகாஷை போன்ற பழைய நகராட்சி கமிஷனர்கள் அத்தனை பேருமே மொந்தை அதே மொந்தை தான், கல் களையந்தான் வேறு. அப்போது இந்த 4000 கோடி எங்கே போச்சுன்னு இதுக்கு எந்த பதிலும் இல்லை. காரணம், திமுக வலுவாக வெற்றி பெறுவதற்கான திருச்சி மண்டலம், திருச்சி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5 மாவட்டம், 5 மாவட்டத்துக்கு நேரு தான் பொறுப்பாளர். நேருவை முதலமைச்சர் எதையுமே கேட்க முடியாது. இன்னும் காவேரி மருத்துவமனைகள், பல காவேரி மருத்துவமனைகள் உருவாகும். அமைச்சருடைய உறவினர்களான பெரிய ரமேஷ், சின்ன ரமேஷ், இப்படி பல பேர் பல ஆயிரம் கோடிகளை சுருட்டுவாங்க. இங்கே எந்த சலனமும் இருக்காது. மக்கள் வெள்ளம் வருகிற பொழுது நீந்தி தான் போகணும். இப்போ 2 சக்கர வாகனம் ஓட்டுறவன் எல்லாருக்குமே முதுகெலும்பே உடஞ்சி போச்சு, நான் உட்பட. எல்லா குண்டும் குழியுமா. கிராமத்து ரோடு நல்லா இருக்கு, மெட்ரோபாலிட்டன் சிட்டி இந்த ரோடு நீங்கள் குண்டும் குழியுமா இருக்குது. காரணம், இப்போ எந்த ரோடும் போடுவதில்லை, எந்த மாநகராட்சி பணியும் வேலை செய்கிறதில்லை. இதை பற்றி 2 திராவிட அரசுகளும் கொள்ளையடிப்பதற்கு தான் ஓட்டு போடுறான். இவர்கள் மக்கள் அதை பற்றி கவலை இல்லை. குழியாக இருந்தாலும் குழியில் போய் இறங்கி மறுபடியும் ஏறி போயிட்டே இருக்கான். அப்போ இதை எத்தனை முறை பேசினாலும் இதற்கு வழியே கிடையாது. 250 வழக்கு உயர்நீதிமன்றத்தில் உள்ளாட்சித்துறையில் ஊழல் செஞ்சு 2-3 லட்சம் கோடிகளை திருடி வைத்திருக்கிற வேலுமணியை அசைச்சு கூட பார்க்க முடியல. இதுதான் சென்னை நகரத்தினுடைய சாபக்கேடு.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் ஏஐ தொழில்நுட்பம், அந்த கூகுளுடைய ஏஐ வந்து இந்தியாவில் திறக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதில் வந்து குறிப்பாக இப்போ வந்து ஆந்திராவில் தான் பல பல லட்ச கோடி ரூபாய்க்கான அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆந்திராவில் வருது. sundar pichai தமிழ்நாட்டுக்காரரு, தமிழராக இருக்கும்போது இதில் வந்து இந்த பேசி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதை தமிழக அரசு தவறியதா?
இல்லை, அதை இப்போ அதாவது $15 மில்லியன், ஒரு மில்லியன் டாலர்னால் ஏறக்குறைய 10 லட்சம் டாலர் ஒரு மில்லியன். இப்படி $15 மில்லியன் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபா முதலீடு. sundar pichai தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு பொறியியல் கல்லூரி மாணவர். அவர் தான் இப்போ கூகுளுடைய சிஇஓவாக இருக்கார், தலைமை செயல் அதிகாரியாக இருக்கார். இவரிட நீங்கள் இப்போ பேச்சுவார்த்தையை நடத்தி அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான எந்த முயற்சியும் செய்யாமல் இப்போ அது எங்கே போயிடுச்சு? ஆந்திரா போயிடுச்சு. இது தமிழ்நாட்டில் எல்லா சமூக வலைதளங்களிலும் பேசுகிறான், எல்லாருமே இதை விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் இதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய முதலமைச்சர் அலுவலகம் அதற்கான முயற்சி செய்யலை.
அது எந்த அளவுக்கு முக்கியத்துவமான இன்வெஸ்ட்மெண்ட், அது மூலியமா என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தா?
வந்திருந்தால் 10,000 பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும். 10,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் அந்த பணம் சம்பளமாக பெறப்பட்டு 10,000 கோடி தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு அது ஒரு பெரிய முதுகெலும்பாக மாறியிருக்கு. இப்போ ஆந்திராவில் போய் தமிழ்நாட்டுக்காக தான் வேலை செய்ய போகிறான். ஆனால் அவன் ஆந்திராவாசியாக மாறிடுவான். அங்கே குடியிருப்பான், குடும்பம் இருக்கும், அங்கே செலவு பண்ணுவான், வீடு எடுப்பான். இப்போ இதெல்லாம் 10,000 பேர் இங்கே ஐடி தொழில்நுட்ப ஆட்கள் இருந்தாலும் 10,000 குடும்பம் இங்கே பிழைக்குமில்ல. 10,000 பேர் இங்கே வீடு வாங்குவான், 10,000 பேர் இங்கே நிலம் வாங்குவான், 10,000 பேருடைய குடும்பம் ஒரு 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 ஆளுக்கு 5 பேர்னா ஏறக்குறைய ஒரு 50,000 பேர் நேரடியாக பலன் பெறுவார்கள். அவரை ஒட்டி பல பேர், இன்னொரு 50,000 பேர் மறைமுகமாக பலன் பெறுவான். அவன் வீடு வாங்குவான், நிலம் வாங்குவான். ஆனால் இதெல்லாம் எங்கே போயிடுச்சு? ஆந்திரா போயிடுச்சு. இதை தமிழ்நாடு அரசு இதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அதிகாரிகளுக்கு இப்போ என்ன முடிவு பண்ணிட்டான்னா, இந்த ஆட்சி முடிஞ்சது, திமுக ஆட்சி முடிந்தது, நாம் சீக்கிரம் அடுத்த ஆட்சி வருகிற பொழுது அந்த அதிமுக ஆட்களையோ இல்லை விஜயோ பாஜக ஆட்களையோ காக்கா குடிச்சு நல்ல அதிகாரத்துக்கு வரலான்னு இப்போ அதிகாரி பூரா முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இதுதான் நடக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் விஜய் சேராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ விஜய் இப்போ பாஜக கூட்டணியில் போயிட்டாரு பிறகு திமுகவை தூக்கி பிடிப்பதற்கு ஆளே இல்லை. திமுகவை தூக்கி பிடித்த அதிகாரிகள் பூரா இப்போ இக்கரைக்கு அக்கறை பச்சின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இதனால் திமுக எந்த வேலையும் செய்வதற்கு தயாராக இல்லை. இப்போ எல்லாம் வசதியாக வளமாக இருக்காங்க. அதிகாரம் இல்லை என்றாலும் கூட எங்கே அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை வளைக்க முடியும். காந்தி நோட்டுகளால் அதிகாரத்தை வளைக்க முடியும். இதுதான் இப்போ இந்த சுந்தர் பிச்சையினுடைய $15 மில்லியன் வேலை, 10,000 கோடி லாபம், 10,000 ரூபாய், 10,000 பேர் வாழ்வியலுக்கான அடித்தடி எல்லாம் போச்சு. இதை பற்றியெல்லாம் திமுக கவலைப்பட்டதாகவே தெரியல. திமுகவை பொறுத்தவரை நீங்கள் இப்போ டிஎம் ஜெயமுருகன் டிஸ்டிலரிஸ் சாராய ஆலை அதிபர், தூத்துக்குடியை சேர்ந்தவர். இப்போ அவருடைய நிறுவனம் பல நிறுவனங்கள் பினாமியாக பல தொழில்களை பண்ணுது. இந்த தொழில் பூராமே ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு சொந்தமானது. டிஎம் ஜெயமுருகன் ஒரு சினிமாவில் எடுத்தார் உளியன் ஓசை. இந்த சினிமா எடுத்ததன் மூலம்தான் அவருக்கு அந்த டிஸ்டிலரி லைசன்ஸே கிடச்சிது.
கலைஞருக்கு எடுத்தாரா?
கலைஞர் தான் அந்த லைசன்ஸ் கொடுத்தாரு.
ஓ.
கலைஞர் கதாவாசனம் எழுதினார், உளியன் ஓசை, இப்படி எல்லாம் படம்லாம் எடுத்தாங்க. இந்த தொடர்பு தான் இன்றைக்கி ஒரு பெரிய ஸ்டாலினுடைய பினாமியை மாற்றி வச்சிருக்கு. ராஜா சங்கர், தூத்துக்குடி ராஜா சங்கர், அவர் ஒரு பினாமி. இப்போ இந்த டிஎன் ஜெயமுருகன் தான் மக்களிடம் அடிக்கப்படுகிற கொள்ளையடிக்கப்படுகிற காசு பூரா மக்கள்கிட்ட தான் போகுது. குறிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து பல ஆயிரம் கோடி போகுது. இதெல்லாம் பாதுகாப்பது யாருன்னு கேட்டிங்கன்னா டிஎம் ஜெயமுருகன் தான். இந்த ஜெயமுருகனுடைய நிறுவனம் 250 கோடி ஜிஎஸ்டி வரி பாக்கி. இந்த வரி பாக்கியை பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அமைச்சர் மூலம் அந்த ஜிஎஸ்டி வழக்கெல்லாம் அந்த தொழிலதிபர் டிஎம் ஜெயமுருகன், திமுகவுடைய பினாமி ஜெயமுருகன் அத்தனையும் தப்பிச்சுட்டு வந்துட்டார். இதுக்காக அமைச்சருக்கு ஒரு பெரிய தொகை 50C கொடுக்கப்பட்டதாக செய்தி சொல்லப்படுகிறது. எப்போ திமுகவும் பாஜகவும் நெருக்கமாக இருக்காங்க தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன்னுடைய பினாமிகளை காப்பாற்றிக் கொள்வதற்கு. ஆனால் சுந்தர் பிச்சைகிட்ட பேசி ஆந்திராவுக்கு போன அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை, ஆர்டிஃபிஷியல் தொழில்நுட்பம் அது, அதை இங்கே கொண்டு வருவதற்கான நேரமே இல்லை. முதலமைச்சர் ஜெர்மனிக்கு போயிருக்காருங்கிறாங்க, அமெரிக்கா போனார், லண்டன் போனார். இதெல்லாம் சொந்த பயணமாக இல்லை அது அரசு பயணமாக? இப்படி தான் ஓடுது. ஆக மொத்தம் தமிழ்நாட்டினுடைய நிலைமை அரசியல் சூடு பிடிக்க துவங்கி இருக்கு.
ம்.
திமுக இந்த அரசியல் சூட்டில் பலவீனமாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் இப்போ இருக்கிற அரசியலுடைய நிலவரம்.
இல்லைங்க, தேர்தல் சூடு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னைக்கு தினமலர் பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. தமிழக உளவுத்துறை ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைஞ்சா அது திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்கும், விஜய் தனித்து நின்றால்தான் அது ஏதாவது ஒரு திமுகவுக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கலை யதார்த்தமானதா?
இல்லை, உளவுத்துறையினுடைய அறிவே அவ்வளவுதான்.
ம்.
உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் அரசியலில் தேர்ந்தவர்கள் இல்லை. யார்? நீங்கள் இப்போ இருக்கிற புலனாய்வு அதிகாரி ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில் வேலன் ஆகட்டும், டேவிட்சன் ஆசீர்வாதம் ஆகட்டும், பெரிய பொலிட்டிக்கல் புலனாய்வே இல்லை. அப்போது இது இவர்களுடைய பலவீனம். நீங்கள் டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போய் இந்த எஸ்ஐடி கலைக்கிறார், தனி நீதிபதி உத்தரவை கலைக்கிறார். இதை இப்போ ஆதவ் அர்ஜுனாவை நீங்கள் எதுக்கு டெல்லி போக விட்டீங்க? ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்பட்டிருந்தால் உளவுத்துறை எங்கே ஃபெயிலியர் நான் சொல்கிறேன்.
ம்.
ஆதவ் அர்ஜுனா கைது செய்வதற்கு முதுகெலும்பு இல்லாத முதலமைச்சர், உளவுத்துறை என்ன பண்ணுவாங்க? நேர்மையான அதிகாரி செந்தில் வேலன், நேர்மையான அதிகாரி டேவிட்சன் ஆசீர்வாதம், இவர்களை வைத்து நேர்மையை வைத்து கொண்டு வந்தால் என்ன செய்வது?
ம்.
அரசியல் என்பது ஒரு டிப்ளமேட்டிக் சூழ்ச்சி. அரசியல் என்பது அயோக்கியனுடைய கடைசி புகலிடம். இது செந்தில் வேலனுக்கும் டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கும் தெரியாது. ஜாபர் சேட் இதையே குலத்தொழிலாக செய்வார். ஜெயலலிதாவை விஜயகாந்த் பேசியதை போல் இப்போ sundar pichai ஆரம்பிக்க போகிற ஏஐ தொழில்நுட்பத்தில் முதல்ல டேப் போட்டார். ஜெயலலிதாவை உரிமையில் பேசி போட்டார். ஆனால் உண்மை அப்படி இல்லை. ஜெயலலிதா கோபத்தில் விஜயகாந்த் வந்து கூட்டணி பிரிஞ்சிடணும். இந்த வேலையெல்லாம் யார் செய்வா? அப்பா அப்பா என்று கருணாநிதி அன்போடு அழைக்கக்கூடிய ஜாபர் சேட் தான் செய்வார். அவருக்காக நீங்கள் ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸ் பதவியே ஐஜி கீழே தான் இருந்தது. அர்ச்சனா ராமசுந்தரம் ஏடிஜிபி மீட்டிங்கில் ஐஜி கணைய வெளியே போனோடனையும் அதோடு அர்ச்சனா ராமசுந்தரம், அர்ச்சனாவுடைய கணவர் ராமசுந்தரம் பிடபிள்யூ செக்ரட்டரி, அதோடு அவர் காணாமையே போயிட்டார்.
ஓ.
இப்படியெல்லாம் பல ரகசியங்கள் இருக்குது. அப்போது செந்தில் வேலனும் டேவிட்சன் ஆசீர்வாதமும் நேர்மையான அதிகாரிகள். இந்த நேர்மையான அதிகாரிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த ஊழல்களை செய்ய முடியாது. ஊழல்களை அவர் செய்ய மாட்டாங்க. ஆக மொத்தம் திமுகவுடைய உளவுத்துறை ஃபெயிலியர்.
சரி, இன்னொரு பக்கங்க இப்போது தமிழக வெற்றி கழகத்தினுக்கு ஒரு பக்கம் அதிமுக வந்து இந்த வரக்கூடிய தேர்தலை கூட்டணிக்காக வந்து தவெகவை நம்பி தான் இருக்கிறாங்க அப்படின்னாலும், இன்னொரு பக்கம் திமுக வந்து இந்த தீபாவளிக்கு கிளையிலேருந்து ஒன்றியம் மாவட்ட செயலர் பெரிய தொகையை வந்து இறக்கியிருக்கிறதா செய்திகள் சொல்கிறாங்க. கரெக்டாக 5000 ரூபாயிலேருந்து 5 லட்சம் வரைக்கும் கீழே நிர்வாகிகளையும் கொடுத்துருக்காங்க. திமுகவுடைய நிர்வாகிகள் கீழ் கட்டத்தில் கூடிய நிர்வாகிகள்லாம் பெரிய அளவில் குஷியாக இருக்கிறாங்க. ஒரு ஊக்கமாக வேலை செய்வதற்கு ஊக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அதிமுகவில் அப்படி எந்த ஒரு பரிசு பொருட்களும் எதுவும் கொடுக்காததுனால வெறும் விஜய் நம்பி இருக்கிறது வந்து அந்த நிர்வாகிகள் மத்தியில் பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு, பெரிய சோர்வை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மையானது இது?
இல்லை, உண்மைதான், 100க்கு 100 உண்மைதான். ஏன்னா திமுகட்ட பணம் கொட்டுது.
திமுகவுக்கு ஐம்பெரும் தலைவர்களைப் போல இப்போ 4 தலைவர்கள் இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி, ஏவா வேலு, மூர்த்தி, சேகர் பாபு. இவர்கள் தான் கரண்ட் அமைச்சர்கள். இவர்கள் தான் கடைக்கோடி தொண்டன் வரை காந்தியை பாய்ச்சக்கூடியவர்கள். ஆனால் அதிமுக விஜயுடைய வாக்கு 10% வாக்கு வந்தால் நம்ம வெற்றி பெற்றலான்னு இருக்காங்க. எடப்பாடியை சுற்றி அத்தனை பேர துரோகிகள். எடப்பாடி தப்புவாரானே தெரியல இந்த தேர்தல் முடியறதுக்குள்ள. எடப்பாடியை சுற்றி நீங்கள் அவருடைய மகனை கூட மடக்கி வச்சுருக்காங்க. அவருடைய மகனை கூட நீங்கள் ராட்சத்தின் வழியாக வேலுமணி மடக்கி வச்சிருக்காரு. நீங்கள் எடப்பாடி பின்னாடி இருக்கிற 2 பேர் யாருன்னு பாருங்கள். பொள்ளாச்சி புகழ், அண்ணா அடிக்காதீங்க அவுத்தர்றேன், அண்ணா அடிக்காதீங்க அவுத்தர்றேன், புகழ் பொள்ளாச்சி ஜெயராம. இந்த பக்கம் வேலுமணி. பல லட்சம் கோடிகளை ஏவிஆர் டீ கடையை கூட விட்டு வைக்கல. AVR jewellery, AVR cool bar, எங்கே பார்த்தாலும் வேலுமணியுடைய அண்ணன் அன்பரசன் தான் இன்வெஸ்ட்மெண்ட். எந்த தொழில் இருந்தாலும் சரி, அத்தனை தொழிலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறார் யார்? வேலுமணி. அப்போது வேலுமணி எடப்பாடியுடைய பணமே வேலுமணிட்டு மாட்டிக்கிச்சு. பல லட்சம் கோடி வெளிநாடுகளில் இருக்குது. எடப்பாடி இப்போ வேலுமணி விட்டார்னா பல ஆயிரம் கோடி போயிடும். 5 ஆண்டு காலம் அறிவிக்கப்படாத முதலமைச்சர் வேலுமணி தான். அப்போது எடப்பாடிக்காக அடித்த பணம் பூராமே பாதுகாப்பு யார் பண்ணி வச்சிருக்காங்கன்னா வேலுமணி பாதுகாப்பு. அப்போ இதெல்லாம் எடப்பாடி எந்த நேரத்தில் கவிழ்ப்பதற்கு இந்த கும்பல் தயாராக இருக்குது. இவர்கள் எப்போ வேண்டுமானாலும் பாஜகவினுடைய கைப்பிள்ளையாக மாறிடுவாங்க. அதனால் எடப்பாடி 234 வேட்பாளர்கள் கூட்டணி கட்சி உட்பட அத்தனை வேட்பாளர்களை யாரையும் நம்ப முடியாமல், யாரையும் சந்தேகிக்கக்கூடிய நிலைமையில், எதையும் திருப்தி பட முடியாமல், எதையும் கேள்வி கேட்கக்கூடிய நிலையில் எடப்பாடி என்ன செய்வதென்றே தெரியல. ஜெயலலிதா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில், கருணாநிதி காலத்துலலாம் வெட்டி வா என்றால் கட்டி வருகிற ஆள் இருந்தான். இன்றைக்கி எடப்பாடி சீட்டுக்கு ஆசைப்படுகிற பல பேர் உருவாயிட்டான். எம்ஜிஆர் ஜெயலலிதா முதலமைச்சர் நாற்காலி இருக்கிற பொழுது அது ரொம்ப தூரமாக இருந்தது. ஓபிஎஸ் எடப்பாடி முதலமைச்சரான பிறகு அந்த முதலமைச்சர் நாற்காலி மிக எளிதாக விலைக்கு வாங்கிடலாம், எளிதாக அடைந்துடலான்னு பல பேருக்கு ஆசை வந்துருச்சு. அதில் வேலுமணியும் ஒருவர். வேலுமணி தான் அதிமுக கூடிய IT wing உட்பட அத்தனை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். அதை பிரித்து எடுப்பதற்கு எடப்பாடி கடுமையாக போராடுகிறார். இந்த போராட்டம் தேர்தல் நெருங்க நெருங்க ஏதாவது திமுக மீது இருக்கிற அதிருப்தியில் அதிமுக கண்டிப்பாக விஜய் கூட்டணியோடு வெற்றி பெறும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த வெற்றி பெறுவதற்கு கடுமையாக போராடணும். வெற்றி பெற்ற பிறகு அதை வைத்து பாதுகாப்பதற்கு கடுமையாக போராடணும். ஏன்னா சீன டிராகனை போல நீங்கள் பாஜக மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. சீன டிராகன் எப்படி உலக வரலாறுகளை, உலக சந்தை இன்னைக்கு ஒரு 50 ஆண்டு காலத்தில் இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு சீன டிராகன் விழுங்காத நாடுகளே கிடையாது.
ம். ம்.
அதே போல் பாஜக விழுங்காத கட்சிகளே கிடையாது. தேர்தலுக்கு முன்பும் சரி, தேர்தல் முடிந்த பிறகும் சரி, எடப்பாடி என்ன ஆக போகிறார் என்று வருத்தத்தோடு பார்க்கக்கூடிய கூட்டணியாக தான் இப்போ அதிமுக கூட்டணி, விஜய் கூட்டணி, எடப்பாடி கூட்டணி, பாஜக கூட்டணி வர இருக்கிறது. கண்டிப்பாக வெற்றி பெறும்.
ம்.
ஆனால் வெற்றி பெறுவதற்கு முன்பு, வெற்றி பெற்ற பின்பு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை எடப்பாடி வகுக்கவில்லை என்றால் பல பேரை விலைக்கு வாங்கிடுவான்.
ம்.
பாஜக பல பேரை விலைக்கு வாங்க போகிறான். அப்படி விலைக்கு வாங்கும் பலவீனமான ஆட்கள் 100 கோடி ரூபாய் கிடைக்குங்க. ஒரு எம்எல்ஏவுக்கு 100 கோடி வரைக்கும் கிடைக்கும்.
ம்.
50 கோடி 100 கோடி வரைக்கும் பாஜக கொடுப்பான். அப்போ விலை போகாத ஆட்களை, போலியான நபர்களை எல்லாம் நீங்கள் புறக்கணித்து விட்டு உண்மையான நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குவதன் மூலம்தான் அதிமுக ஆட்சி நிலை பெறும், அதிமுக கட்சியும் நிலை பெறும்.
ம். ம். ம்.
இல்லை என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தொத்தி நிற்கிறது.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.